வணக்கம் நண்பர்களே. பெரியாரின் நினைவு நாளான இன்று பெரியார் அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பெரியாரின் இயற்பெயர் ராமசாமி. பெரி பெரியாரின் பெற்றோர்கள் வெங்கட்டப்பர் மற்றும் சின்னத்தாய் அம்மை. பெரியார் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு வரை. பெரியார் பிறந்த ஊர் ஈரோடு. பெரியார் பகுத்தறிவாளர்கள் சங்கத்தை ஏற்படுத்தினார். மரியாதையையும் சுயமரியாதையையும் தம் இரு கண்களாக கொண்டவர் பெரியார். வைக்கம் வீரர் என்று எல்லாராலும் அன்புடன் அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டு சிறை சென்றார். தமக்கு சொந்தமாக இருந்த தென்னை மரங்களை எல்லாம் வெட்டி சாய்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைக்கம் மகாதேவர் கோயிலில் போராட்டம் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நீதி கட்சியின் தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நீதி கட்சியை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்தார். பெரியாரை தமிழ்நாட்டின் ரூசோ என கூறியவர் ராமசாமி முதலியார் அவர்கள். பெரியார் என்கிற பட்டம் இவருக்கு சென்னை மாநகரில் நடந்த மாநாட்டில் பெண்களால் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. கீழ் சாதி மேல் சாதி என்னும் வேற்றுமைகள் களையவும் தீண்டாமை கொடுமைகளை ஒழிக்கவும் பெரியார் பாடுபட்டார். எல்லோருக்கும் கல்வி முக்கியம் என பெரியார் குரல் கொடுத்தார். பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ தேவையில்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் மிகவும் முக்கியம் என பெரியார் வலியுறுத்தினார். பெண்களாகிய நீங்கள் மற்போர், குத்துச்சண்டை முதலியவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். அரசு பணி, இராணுவம், காவல்துறையில் பெண்கள் சேர வேண்டும் என்று வலியுறுத்தினார். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியவற்றை ஏற்றுக்கொள்ளும் எண்ணம் வேண்டும் என சொன்னார். தம் வாழ்நாளில், அதாவது தன்னுடைய வாழ்நாட்களில் எட்டாயிரத்தி அறுநூறு நாட்களில் பதிமூணு லட்சத்தி பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்களில் பங்கேற்று இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் உரையாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்டுள்ளது. பெரியாரை போற்றும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அஞ்சல் தலையானது வெளியிடப்பட்டுள்ளது. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பெரியாரை பற்றி பாரதிதாசன் பாடி புகழ்ந்துள்ளார். பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை, அரசு பணி ஆகியவை பெண்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று பெருத்தினார். குழந்தை திருமணம், கைமை வாழ்வு, மணக்கொடை போன்றவற்றை ஒழிக்கப்பட வேண்டும் என்று பெரியார் வலியுறுத்தினார். நாட்டில் உள்ள கேடுகளில் எல்லாம் பெருங்கேடு பெண்களை பகுத்தறிவற்ற ஜீவன்களாக வைத்திருக்கும் கொடுமையே என்று பெரியார் வேதனைப்பட்டார். ஆணுக்கு பெண் இளைப்பில்லை என்று விளக்கம் கொடுத்தார். பெண் அடிமைக்கு முதல் காரணம் அவர்களுக்கு சொத்துரிமை இல்லாததே என்று முழங்கினார்.
குழந்தை திருமணம் அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என்று பெரியார் வலியுறுத்தினார். தமிழர்களிடம் பரவியுள்ள பெருநோயாக இருப்பது மனக்கொடை என்று கூறினார். தமிழ்நாட்டு இளைஞர்கள், மாணவர்கள் செக்கு மாடுகளாக இல்லாமல் பந்தய குதிரைகளாக மாற வேண்டும், தாமே உழைத்து முன்னேற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என வலியுறுத்தினார். ஒழுக்கம் என்பது பெண்களுக்கு மட்டுமல்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது என்று பெரியார் வலியுறுத்தினார். பெண்களே சமூகத்தின் கண்கள் என கருதினார். தமிழக மக்களால் எப்போதும் அன்புடன் தந்தை பெரியார் என அழைக்கப்படுகிறார். வாழ்க பெரியார், வாழ்க பெரியாரின் புகழ். நன்றி நண்பர்களே.